SwasthikTV channel நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்க RevathiRajeshKanna. ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கீங்க? ஸோ வந்து இப்ப இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு எல்லாருக்குமே மகிழ்ச்சியை தரக்கூடியதுங்க, வெற்றியை தரக்கூடியதுங்க. தொட்டனவே முடியல அப்படின்ற ஒரு காரிய தடையா இருக்கட்டும், இல்லத்துல என்னதான் நிம்மதியா இருந்தாலும் செல்வ வளர்ச்சிகள் இருந்தாலும் ஒற்றுமை இல்லை அப்படின்ற விஷயமா இருக்கட்டும், கம்பெனிஸ் வச்சிருக்கோம், சின்ன ஒரு தொழில் வச்சிருக்கோம், ஒரு மல்லிகை கடை வச்சிருக்கோம், வியாபாரம் நல்லா இருக்கு, ஆனா வந்து கடாட்சம் ரொம்ப கம்மியா இருக்கு, இதெல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் எந்த மாதிரியான தாந்திரிக பரிகாரங்கள் செய்யும் போது வெற்றியை கிடைக்கும்? மகிழ்ச்சியே ரொம்ப அனுபவிச்சாதாங்க அந்த மகிழ்ச்சியோட வெற்றியே. வெறும் செய்தியா இருக்கிற வரைக்கும் அது மகிழ்ச்சி கிடையாது. சரி, அப்ப நம்ம இந்த விஷயத்துல எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி SriSwasthik சேனல் நேயர்கள் என்ன செய்யணும்? ஒரு லைக் பட்டன் கொடுக்கணும், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணணும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா உங்களோட நிறுத்திக்காம உங்களை சூழ்ந்திருக்கிறவங்களுக்கும் அனுப்பி வைக்கிறது மூலியமா எங்களுக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இப்ப வாழ்க்கையில ஒரு தனிப்பட்ட மனிதன் எடுத்து வைக்கக்கூடிய காரியங்கள் இருக்க தடைகள் நீங்கிறதுக்கும், வாழ்க்கையில எப்பவுமே செல்வ செழிப்போட இருக்கிறதுக்கும், எந்த ஒரு விஷயத்துக்கும் நான் வந்து ஒரு பிசினஸ் தொடங்க போறேன், முதல்ல ஜாதகத்தை பார்க்கணும். ஜாதகத்துல நேரங்காலங்கள் சரியாக இருந்து நீங்க தொடங்க போறீங்க. நான் ஒரு லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், திருமணத்துக்கு பெண்ணு பார்த்துட்டு இருக்கேன், வயதாயிட்டே போகுது, என் பையனுக்கு வந்து 35 வயசு ஆயிடுச்சுங்க, இன்னும் பொண்ணு அமையலங்க, என்னதான் தடை இருக்கு பார்த்து சொல்லுங்க. தடை ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆகி கரு நின்று 40 நாள்ல அபார்ஷன் ஆயிடும். கரு நின்று நின்று தள்ளி, அதாவது ஒரு தடையை சுட்டி காட்டிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட விஷயங்களிலிருந்து மிக சக்தி வாய்ந்த பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா வீரபத்திரர். பேரு சொல்லும் போதே பாருங்க நமக்கு எவ்வளவு ஒரு சக்தி அனுபவபூர்வமான உணர்வு கொடுக்குறாருன்ட்டு. வீரபத்திரர், அதாவது வீரபத்திரருக்கு வெற்றி மாலை சாற்றி உங்களுடைய கோரிக்கையை வைக்கும் போது மகிழ்ச்சியும் வெற்றியும் ஏற்படுத்தி கொடுக்கும். எப்படி வழிபாடு பண்றது வீரபத்திரரை? அதாவது வந்து பாத்தீங்கன்னா பாரிஸ்ல காளிகாம்பாள் கோயில் இருக்காங்க. காளிகாம்பாளுடைய கணவனாக வீற்றிருக்கக்கூடிய வீரபத்திரருக்கு அங்க தனி சிலை இருக்கு. நிறைய இடங்கள்ல வீரபத்திரருக்கு சிலைகள் இருக்குங்க, வழிபாடுகள் இருக்குங்க. அதோட வழிபாடுகள் மிக மிக சக்தி வாய்ந்ததா இருக்கு. சரி, நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம்? என்னோட காரியம் சக்சஸ் ஆகணும், எனக்கு ஏற்பட்டிருந்த நஷ்டங்கள் நீங்கணும் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் இப்ப ஒருத்தர் 40 வயது நபர் வந்து தன்னுடைய தொழில் வந்து வெற்றி அடையணும்னு சொல்லி கேட்கிறாங்க. ஸோ 40 வயதுன்ற போது ஒரு வயதுக்கு 2 வெற்றிலை அப்படின்ற போது 80 வெற்றிலை, ரெண்டு ரெண்டு வெத்தலையா வச்சு ஓட்ட போடக்கூடாது, முடிச்சு போடணும், பூ கட்டுற மாதிரி. அப்போ உங்க வயதுக்கேற்ப வெற்றிலை 2 மடங்காக ரெண்டு ரெண்டா வச்சு கட்டி பௌர்ணமி அன்று மாலை சந்தி வேளையான 6 மணிலேருந்து 6:30க்குள்ள அந்த வீரபத்திரருக்கு வெற்றிலை மாலை சாற்றி தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது எப்பேற்பட்ட வாழ்க்கையில ஏற்பட்ட தடைகள், நஷ்டங்கள், நம்பிக்கை துரோகங்கள், பணம் இழந்துட்டேன், அந்த பணத்தை நான் மீண்டும் சம்பாதிக்கணும் அப்படி இருக்கக்கூடியது, தீர்க்கவே முடியாத வழக்கு பிரச்சனைகள் பஞ்சாயத்தாவே போயிட்டு இருக்கு, எப்பேற்பட்ட வீரியத்தை குறைத்து வெற்றி ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அப்போ ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கு உங்களுடைய வயதுக்கேற்ற வெற்றிலை எடுத்து போய் வீரபத்திரருக்கு மாலையா சூற்றி தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்யுங்க. இந்த வருடம் ஒரு சங்கல்பமா எடுத்து பண்ணுங்க. இந்த வருடம் நீங்க செய்யக்கூடியது அதோட வெற்றியை கண்கூடா பார்த்து குடும்பத்தோட மகிழ்ச்சியா, அதாவது உங்ககிட்ட வரக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜில இருந்து பாதுகாத்து கொடுப்பாங்க. வீரபத்திரரோட சிலையோட அம்சத்தை பாத்தீங்கன்னாக்கா நீங்க 2 கண்ணு பத்தாது, அவ்வளவு அழகா கம்பீரமா வாள் ஏந்தி வீரபத்திரருக்கு சக்கர சின்னம் வச்சு இருப்பார்கள். அந்த வீரபத்திரர் வீரத்துக்கே உரியவர், பாதுகாப்புக்குரியவர். இந்த வீரபத்திரரை பௌர்ணமி தினத்தன்னைக்கு வழிபாடு செய்யும் போது சத்ரு சம்ஹாரமும் சரி, வழக்கு சம்ஹாரமும் சரி, நஷ்டங்கள் துரோகங்கள் இதுல இருந்து விடுபட்டு உங்களுடைய வாழ்க்கை உயர்வை ஏற்படுத்தி கொடுத்து வெற்றி ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நம்பிக்கையோட இதை போய் செய்யுங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய பிரகாசமான ஒளிகள் தொடங்கி வெற்றியும் மகிழ்ச்சியும் அதிகரிக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.